எந்த பிராண்டு பெருங்காயம் வாங்கினாலும் நம்மளுக்கு இது மாதிரி கட்டி போவோம், இல்லை கட்டியே நம்ம வாங்கிடுவோம். நம்ம கொஞ்சம் வந்து ஸ்டாக் கொஞ்சம் பழைய ஸ்டாக்கு அப்படின்ற மாதிரினா கூட வந்து கொஞ்சம் இறுகி போயிடும் பாருங்கள், உடச்சா உடையிற அளவுக்கு கூட வந்துடும் நம்மளுக்கு. அதை நம்ம என்ன பண்ணுவோம், கல்லில் வச்சு தட்டுனாக்கா அப்படியே சதறி போகும். அப்புறம் மிக்சியில் போடுவோம். மிக்சியில் போட்டாக்கா கடாம்படா கடாம்படான்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அந்த மிக்சியோட அந்த பிளேடை வந்து உடஞ்சி போயிடும். இது வந்து பால் காயம். இது நான் இதான் யூஸ் பண்ண பெரும்பாலும். இது இது அந்தளவுக்கு வந்து ரஃப்பு கிடையாது இது. இப்போ அது வந்து இந்த மாதிரி இந்த இலகி வரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா வைக்கிறோங்க. ஃப்ரெஷ்ஷான பச்சை மிளகா நல்லா கழுவி வைக்கிறோம். கழுவி வச்சாக்கா நம்ம வந்து பின்னாடி நம்ம வந்து சமையலுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது வந்து ஓவர் நைட்டில் வந்து உனக்கு இலகி வராது, எப்படியும் ரெண்டு நாள் ஆகும். இந்த மாதிரி மூடி வச்சுட்டாக்கா அது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து இலகி வரும் அது. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு வந்து பச்சை மிளகா பழுத்த மாதிரி இருந்தாக்கா அதை எடுத்துகிட்டு வேறு மிளகா வைக்கலாம். ஏன்னா அந்த மிளகா வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு நாள் கழிச்சு இது எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள், பிசு பிசுன்னு சொல்லிட்டு.